ECTRA TV வழங்கும் 5 மணி செய்திகள் உங்களை வரவேற்கிறேன். இதுல big picture of crude oil அப்படின்னு பார்க்கும்போது அங்கிருந்து தொடர்ந்து இறங்கி இந்த crude ஆயிலுக்கு ரீபவுண்ட் ஆகக்கூடிய முதல் இடம் ரீபவுண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் ஹராமி சொன்னேன். ஃபர்ஸ்ட் தடுக்கக்கூடிய இடம் 3250ன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த 3250 உடைக்கப்பட்டால் அடுத்தது 3330 நோக்கி போகலாம், அடுத்து 3400 நோக்கி போகலாம். கீழே support எல்லை ஒரு பிராட் பிக்சராக பார்க்கும்போது கீழே 3170 என்பது முக்கியமான ஆதரவாக இருக்கிறது எடுத்துக்கலாம். இது பொசிஷன் ட்ரேடருக்காக நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம். அதே டே ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கலாம். இந்த 3250ன்றது உடனடியான ஒரு தடை நிலையாக இருக்கு. அந்த 3250 உடைக்கப்பட்டால் மிகப்பெரிய ஏற்றம் வரலாம். ஸ்டாப் loss எங்க போடலாம்? 3220 போடலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஒரு 10 பாயிண்ட் தள்ளி போடலாம். ஏன்னா 30 புள்ளி ரொம்ப நெருக்கமா இருக்கு இல்லையா? அப்போ 3215 210 போடுவது கூட நல்லதாக இருக்கலாம். ஸோ இப்போ இந்த reverse head and shoulder formations மாதிரி வந்திருக்கிறதுனால 3250 உடைக்கப்பட்டால் 100லேருந்து 120 புள்ளிகள் வரை மேலே ஏறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம். இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடலாம். எல்லாருக்கும் இதை சப்ஸ்கிரைப் கூட பண்ண சொல்லலாம்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.